அடியே உமா நில்லு, ஏ நில்லுடி. அக்கா சொல்றேன், இப்ப நிக்க போறியா இல்லையா? சொல்லுங்கக்கா சொல்லுங்க. இன்னும் என்ன சொல்ல போறீங்க? இனிமேலும் உங்க கொழுந்தனுக்கு தானே சப்போர்ட் வாங்க போறீங்க. இம்புட்டு தூரம் கண்ணுல பார்த்தோம் அவர் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு தானே சொல்ல போறீங்க. ஐயோ உமா, நான் அப்படியெல்லாம் சொல்ல வரலடி, இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா இரு. எப்படிக்கா என் வாழ்க்கை ஃபுல்லா அழிஞ்சு மண்ணோட மண்ணா போற வரைக்கும் நான் பொறுமையா இருக்கணுமா? இந்த மனுஷனுக்காக நான் எம்புட்டு தூரம் யோசிக்கிறேன். இப்ப கூட கையில இருந்த காசெல்லாம் போட்டு அவனுக்காக வண்டி வாங்கி கொடுத்தேன். ஆனா நான் வாங்கி கொடுத்த வண்டியில அவளையே உட்கார வச்சு கூட்டிட்டு போறாரு. இதெல்லாம் பாக்குறதுக்கு நான் உயிரோடவா இருக்கணும்? அட உமா, என்ன நீ இப்படி எல்லாம் பேசிட்டு கிடக்க? பேசாம கொஞ்சம் உட்காரு. உட்காருடி. என்ன இப்படி எல்லாம் பேசுற? முதல்ல உட்காரு. இரு, குடிக்க முதல்ல தண்ணி எடுத்துட்டு வரேன். உமா, நீ எதுக்கு வருத்தப்படாதடி, எல்லாம் பழையபடி மாறும். நீ எதுக்கு கவலைப்படாத. அந்த சண்டாளி ஸ்டெல்லாவை உன் வாழ்க்கையை விட்டு துரத்துறதுதான் என்னோட மொத வேலை. உமா இந்தடி குடி. வேணாங்க்கா, ஒண்ணும் வேணாம். இந்த குடுக்க. அடி, நீ பட்டினி கிடந்து என்ன ஆக போகுது? வந்தவளை விரட்டி அடிச்சுட்டு நீ இருக்கிறத விட்டுட்டு இப்படி மூலையில உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா சரியாயிடுமா? முதல்ல தண்ணியை குடிச்சு தெம்பாகு. அட உமா, நல்லா இருக்கக்கூடிய கெடுக்கன்னு எவ்வளவாவது கிளம்பி வருவா. அதுக்குன்னு நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு உட்கார முடியுமா? இன்னைக்கு நீயா அவளான்னு பாக்குற நேரம் வந்துருச்சு. ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சே ஆகணும். ஏண்டி எதுக்கு இதெல்லாம்? போகட்டும், அந்த மனுஷன் யாரை பிடிக்குதோ அவங்களோடய வாழ்ந்துக்கிட்டோம். நான் வேணா எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுறேன். அடியே உமா, முதல்ல வாயை கழுவு. எப்ப பாரு போயிடுறேன், முடிஞ்சிருச்சு, வேணாம் வே வேணான்னுக்கிட்டு. இது உன் வாழ்க்கை, உன் புருஷன். நீ விட்டுட்டு எங்க போவ? எங்கேயோ போறேன்க்கா. நான் வேணான்னு நினைக்கிற மனுஷங்கிட்ட நான் மட்டும் எதுக்கு வாழணும் அப்படின்னு தம்பி வந்து உங்ககிட்ட சொன்னுச்சா? ஓ, இதுக்கு மேல சொல்லணுமா? அதான் அவர் நடந்துக்கிறதே தெரியுதே. வீட்டில் அஞ்சு நிமிஷம் இருக்க மாட்டேங்கிறாரு. அப்படியே இருந்தாலும் என் முகத்தை பார்த்து கூட பேச மாட்டேங்கிறாரு. ரெண்டு நாளாக அவர் நடவடிக்கை ஒன்றும் சரியில்லை. இப்போதான் குளத்தாங்கரையிலையும் வயக்காட்டுலையும் பார்க்குறோமே உங்க ஆட்டத்தை. அவர் அவளை தாங்கி பிடிக்கிறதும் அவள் வலிக்கு விழுகிறதும், ச்சே, இதெல்லாம் என் கண்ணால் பார்க்கணுன்னு என் தலை எடுத்து. சரி விடுடி, எதா இருந்தாலும் காலையை நம்பி வரட்டும், நான் என்னன்னு கேட்டுடுறேன். என்ன இவளுக்கெல்லாம் நம்ம வீட்டு வாசல்ல மீட்டிங்கை போடுறாளுங்க? அதுவும் பேச்செல்லாம் கொஞ்சம் காரசாரமால இருக்கு. ஏதோ முக்கியமான விஷயம் போல. இந்த உமா மூஞ்சி வேற சரியில்லையே. ம், இவர்களுக்கு பிரச்சனை, நமக்கு ஜாலிதான். என்னன்னு கேட்போம். இவர்களுக்கு பாதகமாக ஏதாவது நடந்தா நமக்கு சாதகம் தானே. நீ ஒன்றும் கவலைப்படாதடி, காலையை நம்பி வரட்டும், என்ன ஏதுன்னு கேட்டு வைக்கிறேன். நீ தைரியமா இரு. என்னங்கடி, என் மவனை என்ன கேட்பீங்க? எத்த சரியான நேரத்துக்கு வந்தீங்க. நானே உங்கள்கிட்ட சொல்லணும்னு இருந்தேன். இங்க நடக்கிற ஒன்றும் சரியில்லை. என்ன சரியில்லை? அப்படி என்னத்தை பார்த்தீங்க? உங்க மவன் இருக்காருல்ல, அவரு கட்டின பொண்டாட்டி குத்து கல்லாட்டம் இருக்கிறப்போ கண்டவளோட சிரிச்சு பேசிக்கிட்டு வயக்காட்டுல கூத்தடிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்க சகிக்கல.
ஏண்டி அவன் எங்கே வயக்காட்டுக்கு போனா? மூர்த்தி காலையில் ஆஃபீஸுக்கு போனால் சாயங்காலம் தான் வீட்டுக்கு வருவான். அப்படியே வந்தாலும் அவன் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. என் மவனை பற்றி எனக்கு தெரியும். ஏண்டி உன் புருஷனை பற்றி உனக்கு தெரியாது? அதை விட்டுட்டு என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு கிடக்க. அப்படியே ஏதாவது இருந்தாலும் கூட வேலை பார்க்குற பிள்ளைகிட்ட ஆஃபீஸில் சகஜமாக பேசுறது வழக்கம் தானே. இதெல்லாம் படிக்காத பிள்ளை உனக்கு எங்கே தெரிய போகுது? நாலு எழுத்து படிச்சிருந்தா தெரியும். படிக்காத பட்டிக்காடு நீ. இதெல்லாம் புரிஞ்சு தெரிகிற அளவுக்கு உனக்கு அறிவு கிடையாது பத்தியா? அதான் நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டு கிடக்க. அதெல்லாம் நாலு எழுத்து படிச்சிருந்தாதான் தெரியும். ஆம்பளையும் பொம்பளையும் சகஜமாக பழகிறதெல்லாம் கம்பெனியில் வழக்கம் தானே. கடந்து தேவையில்லாமல் பேசிக்கிட்டு போ, போய் ஏதாவது வேலை இருந்தா பாரு.
எத்த நீங்க ஒண்ணு, நான் ஒண்ணு மூர்த்தி மாமாவை சொல்லலை. உங்க புள்ளனா உங்க ரெண்டாவது புள்ள காளையனை சொல்லிட்டு இருக்கேன்.
காளையனா?
அட ஆமாம்மா, நாங்க அவரை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். அவர் கொஞ்ச நாளாவே ஆள் சரியில்லை. யாரோ ஒரு பொண்ணு ஸ்டெல்லாங்கிற பிள்ளையோட அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டு இருக்காரு. இவர் என்ன ஆபீஸுக்கா போறாரு? பொம்பளை பிள்ளைகளோட சுத்துறதுக்கு வயக்காட்டுல வேலை பார்க்கறவருக்கு ஆபீஸ்ல இருக்க பொண்ணோட என்ன வேலை?
ஏண்டி எனக்கு ஒன்றும் புரியலையே, கொஞ்சம் விளங்குற மாதிரி சொல்லுங்க.
எம்மா நானே சொல்றேம்மா, என்னன்னு நீங்க கேளுங்க. ஒன்றும் இல்லை, ரெண்டு நாளைக்கு முன்னாடி என் மவளுக்கு தோட்டம் எடுக்கலான்னு கடை வீதிக்கு போனேன். அப்போ அங்கே காளை அண்ணனை பார்த்தோம். ஒரு பிள்ளைய கூட்டிக்கிட்டு வந்து அவளுக்கு மோதிரம் எடுத்து கொடுத்தாரு. தங்க மோதிரம்.
என்னடி சொல்ற?
ஆமாந்தே, இதோட நிக்கல. இன்னைக்கு வயக்காட்டுல போய் பார்த்தா அவரும் அவரும் சேச்சே சொல்லவே நல்லா இல்லை. அவ வலிக்க உழுவும் இவர் தாங்கி பிடிக்கவும் என்னென்ன கூத்து நடக்குது தெரியுமா? நீங்க தான் என்ன ஏதுன்னு கேட்டு கண்டிக்கணும்.
காளையனா எப்படி இருந்தா?
அட ஆமாம்மா, எங்களாலே நம்ப முடியல, நீங்க தான் கூப்பிட்டு கண்டிக்கணும்.
வாங்கடி கிறுக்கிங்களே, எத்தனை நாள் தான் இவ பின்னாடியே சுத்துவான். இவ கிட்ட கேட்டுக்கு என் மவன் கேக்குதா? ஒன்றும் இல்லாத வீட்டிலேருந்து வந்துட்டு ஒய்யாரத்துல ஏறி உட்காரணும்னு நினச்சா இப்போ போட்டு உடச்சால. இப்படி ஒரு நாளுக்காக தாண்டி நானே காத்துக்கிட்டு கிடந்தேன். இவெல்லாம் ஒரு ஆளுன்னு என்னை மீறி இவளை கல்யாணம் பண்ணா இப்போதான் இவ ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சிருக்கும் போல. சரி சரி, யாரு சொன்னீங்க? ஸ்டெல்லா தானே சொன்னீங்க? இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாம் கை கூடி வந்தா சந்தோஷம் தான். நானே இவளை வெட்டி விட்டு அவளை கட்டி வைப்பண்டியே, இதில் நான் கண்டிக்கணுமா? ம், வந்துட்டாளுங்க. இவ கிட்ட கேட்டுக்கு என் மவன் கேட்குது.
ஏக்கா என்னக்கா உங்க மாமியார் இம்புட்டு மோசமா நடந்துக்குது? இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே வசந்தி. அவங்களுக்கு எப்ப சாக்கு கிடைக்கும் என்ன துரத்தி விடலான்னு தானே இருக்காங்க. இவர் இருக்காருங்கிற நம்பிக்கையில இம்புட்டு நாள் வாழ்ந்துட்டு இருந்தேன். இனிமே இந்த மனுஷனும் எனக்கு சப்போர்ட் கிடையாது. இனி நான் வாழ்ந்தா என்ன செத்தா என்ன? அடியே பேசாம இருடி சொல்லிட்டேன். நீ ஒன்றும் கவலைப்படாத. உங்க அத்தை கேட்கலன்னா உனக்கு நீ யாரும் இல்லை நினைச்சிட்டியோ? நானும் உங்க மாமாவும் இருக்கோம். ராத்திரி அவர் வரட்டும், எல்லாத்தையும் விளக்கமா சொல்லி நாளை காலையில உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன். இன்ன நாளைக்கோட இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாகணும். நீங்க சொல்றது சரிதான் தம்பி, அவங்க அண்ணன் பேச்சு கேட்கும்ல. இனிமே அந்த பிள்ளையோட சவகாசம் வேணான்னு மூர்த்தி மாமா விட்டு சொல்ல சொல்லிடுங்க. கண்டிப்பா. அதை விட எனக்கு வேற என்ன வேலை இருக்கு?
விடுங்கக்கா, அவர் மனசுக்கு பிடிச்சவங்களோட அவர் இருந்துட்டு போறாரு. அட உமா, நீ வேற தொட்டதுக்கெல்லாம் விட்டு கொடுக்குற விட்டு கொடுக்குறேன்னா உன் வாழ்க்கை தாண்டி கெட்டு போகும். கண்டவளுக்கும் இடக்க இடம் கொடுத்துட்டு நீ வந்து ரோட்டில் உட்கார போறியாக்கும். மரியாதை எந்திரி, வீட்டுக்கு போய் எப்போதும் போல இரு. நாளைக்கு இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டிடுவோம். ஆமா, நீ தைரியமா இரு. நானும் உங்க மாமா இருக்க வரைக்கும் நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். இதுக்கு நாளைக்கே ஒரு முடிவு கட்டுறேன். நான் இந்த வயக்காட்டுல தான் நடந்து பழக்கம் இல்லையா, அதான் கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு சார். நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க.
அட இதுல என்னம்மா இருக்கு? தினைக்கு நாங்கள் இங்கே பழங்கிட்டு இருக்கோம், அதனால எங்களுக்கு பழக்கம். நீ இதுக்கு புதுசு இல்ல, போக போக நீயும் பழகிருவ பாரு.
வரணும் சார், எனக்கும் இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. வரீங்களா? மதியம் சாப்பிட்றதுக்கு நான் வெளியே தான் போகிறேன். ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிட்டுக்கலாம்.
இல்லைம்மா, அண்ணன் வீட்டிலேருந்தே சாப்பாடு கொண்டு வந்துட்டேன். உங்க அண்ணி கட்டி தானே கொடுத்து விட்டுருக்கா?
ஓ, அண்ணி கட்டி கொடுத்து விட்டாங்களா? என்ன சாப்பாடு?
அட என்ன கேட்குற, காலையிலே எந்திரிச்சு கருவாட்டு குழம்பு வச்சு முட்டை வச்சு கொடுத்து விட்டுட்டா.
ஓ அப்படியா? நான் போய் கடையில் பீட்சா அது மாதிரி தான் சார் ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிட போகிறேன்.
நீ எதுக்கு அங்கெல்லாம் போய் சாப்பிட்டுக்கிட்டு இரு, உங்க அண்ணி நிறையா தான் கொடுத்து விட்டுருப்பா, உனக்கும் சேர்த்து எடுத்துட்டு வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
இல்லை இல்லை சார், பரவாயில்ல.
இன்னும் என்னம்மா சாரு ஈரனுக்கிட்டு? நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல அண்ணன் என்ன கூப்பிடுன்னு. அண்ணன் வீட்டில் சாப்பிட்றதுக்கு தங்கச்சிக்கு என்ன? இரு, தூக்குச்சட்டி எடுத்துட்டு வரேன், ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிடுவோம். வா, அந்த பக்கமாக போய் உட்காந்துக்குவோம்.
இல்லை இருக்கட்டும்.
அட அண்ணன் இம்பிட்டு தான் சொல்கிறேன், மறுத்து பேசக்கூடாது. ஏன்னா இங்கே இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன். எங்க இங்கே தானே காலையில அந்த பிள்ளையும் இருக்கிறதா இவளுக்கு சொன்னாலுங்க. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் யாரையும் காணுமே. இது மட்டும் உண்மையா இருந்துச்சு, அந்த பொண்ணு மட்டும் கொஞ்சம் பணக்கார இடமா இருந்தா மட்டும் போதும், பேசி முடிச்சிட வேண்டியதான். எல்லாம் இருக்குமா, நீ உட்காரு சாப்பிடுவோம்.
இங்கே வா.
அட ஆமா, அப்புறம் எங்க போய் சாப்பிடுறது? இங்கே உட்காரு, ஆளுக்கு ஒரு உருண்டையா சாப்பிடுவோம்.
ஆ சரி.
உட்காரு. ஸ்டெல்லா, சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு. உங்க அண்ணி கைப்பக்குவம் எப்படி நீ சொல்லணும்ல. என்பிட்டு நல்லா செஞ்சிருக்கா பாரு, கருவாட்டு குழம்பு வச்சு, அது இல்லாம சில்லி சிக்கனை வறுத்து வேற வச்சிருக்கா. சாப்பிடு.
அண்ணே நிஜமாலே சூப்பர். காலையில இருந்துச்சு எனக்கெல்லாம் கிளம்பவே நேரம் சரியா இருக்கு. அண்ணி பாருங்க உங்களுக்காக எம்புட்டு செஞ்சு வச்சிருக்காங்கன்னு.
அவ அப்படிதாம்மா, சொன்னாலும் கேட்க மாட்டா, எனக்குன்னா எல்லாமே செய்வா.
நீங்க மட்டும் என்ன அன்னைக்காக எம்புட்டு தூரம் மெனக்கிறீங்க. இப்ப மோதிரம் எல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்கல்ல.
ம்
நீங்க ரொம்ப லக்கி.
பேசிட்டே இருந்தா எப்படி? சாப்பிடு.
நீங்க சாப்பிடல?
நீ முதல்ல சாப்பிடுப்பா, நான் பொறுமையா சாப்பிட்டுக்கிறேன்.
ம். Wow super. இதுக்கு முன்னாடி நான் கருவாட்டு குழம்பே சாப்பிட்டதில்ல.
ஆ எப்படி நல்லா இருக்கு பத்தியா? சாப்பிடு சாப்பிடு.
இந்த ஃபுட்டை இவ்வளோ டேஸ்ட்டாக சமைச்ச அன்னைக்கு நான் முதல்ல thanks சொல்லணும். அவங்களுக்கு ஒரு கிஃப்டே கொடுக்கலாம் போலயே.
கொடுத்துட்டா போச்சு. பேசாம ஒன்று பண்ணு, நாளைக்கு எங்களுக்கு கல்யாண நாள் தானே, நீயும் எங்கள் வீட்டுக்கு வந்துரு, எல்லாம் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுவோம்.
அது வந்து
ஓஹோ, இந்த புள்ள தான் ஸ்டெல்லாவா?
ம் ம் நல்லா லட்சணமாக தான் இருக்கு. ஆள் மட்டும் எப்படின்னு விசாரிச்சு தொக்கா பிடிச்சி போட்டுறணும். அது வந்து காளையா, அட வாங்கம்மா, என்ன இந்த பக்கம் எல்லாம் ஒன்றை பார்க்கலாம் தாயா? வாங்க வாங்க, சாப்பிடுங்கம்மா. வேணையா வேணையா, அம்மா வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். இது யாரு புதுசா இருக்கு? அட சொல்ல மறந்துட்டேன் பாருங்க, இது ஸ்டெல்லா. நம்ம கதிரவன் தம்பி கம்பெனியில் வேலை பார்க்குது. இப்போ வயக்காட்டு கணக்கெல்லாம் இதுதான் லேப்டாப்ல வச்சு பார்த்துக்கிட்டு கிடக்கு. ஓ அப்படியா, சரி சரி. அப்புறமா நீ எந்த ஊரு?
நான் வெளியூர், இங்கே வேலைக்காக வந்திருக்கேன்.
ஓ அப்படியா, சரி சரி. ஊர்ல அம்மா அப்பாலாம்?
ஆ, அம்மா அப்பா எல்லாம் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ அப்புறம் அங்கெல்லாம் வேலை பார்க்காம எதுக்கு இங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருக்க?
அப்பா அவர் கம்பெனியே என்னை பார்த்துக்க தான் சொல்கிறாரு. இருந்தாலும் எனக்கு அவர்கிட்ட வேலை பார்க்கறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. முதல்ல வெளியே நல்லா வேலை கற்றுக்கிட்டு அப்புறமா அங்கே போய் வேலை பார்க்கலான் இருக்கேன்.
ஓ ஓ சரி சரி சரி, ரொம்ப நல்லது ரொம்ப நல்லது. கம்பெனியை வச்சு நடத்துற அளவுக்கு உங்க அப்பா பெரிய ஆளு. ஆமாம்மா, அந்த ஊர்ல அவரும் ஒரு முக்கியமான பணக்காரரா. ஆனா பாருங்க, ஸ்டெல்லா கிட்ட எந்த ஆடம்பரமும் தெரியல. ஆமா ஆமா, படிச்ச பணக்கார வீட்டு பிள்ளைங்களா தன்னடக்கத்தோட தான் நடந்துக்குது. ஒன்றும் இல்லாததுங்க தான் ஏழை வீட்டு குசுமுங்கிற கதையா மேலே ஏறி உக்காந்துக்குதுங்க. சரிம்மா சரிம்மா, நீங்க சாப்பிடுங்க. உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், நான் வரேன். அட அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம். அட பேசுங்கப்பா பேசுங்க, நிறைய பேசுங்க. யார் வேணானுது? நான் வரப்ப கூட ஏதோ முக்கியமா பேசிட்டு இருந்தீங்க போல. அது ஒண்ணும் இல்லம்மா, நாளைக்கு ஸ்டெல்லாவை வீட்டுக்கு வர சொன்னேன். ஆ வரட்டுமே, வரட்டும். ஸ்டெல்லா நீ வீட்டுக்கு வாமா, நம்ம வீடு. நீ எதுக்கு யோசிக்கிற?
இல்லை அது வந்து
அதெல்லாம் ஒன்றும் மறுப்பு பேசக்கூடாது. நீ நாளைக்கு கட்டாயம் வரணும்.
சரி, அம்மாவும் இப்படி தூரம் சொல்கிறாங்க, அப்போ நான் வரேன். நான் கிஃப்டோட நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு வரேன்.
எதுக்கு கிஃப்ட்டு? ஒருவேளை காலை எனக்கு எதுவும் கொடுப்பாளா என்னமா? ம் நடக்கிறதெல்லாம் நல்லதாக தான் தெரியுது. இவன் நல்ல பணக்கார வீட்டு சம்மந்தம் தான். எப்படியோ என் மக வாழ்க்கை இனியாவது உருப்படட்டும். நீ வந்தா போதுமா, கிஃப்ட் எல்லாம் எதுக்கு?
இல்லை இல்லை, கண்டிப்பாக நாளைக்கு நான் ஒரு நல்ல கிஃப்டோட உங்கள் வீட்டுக்கு வரேன்.
ஆ இதுதான் சூப்பரு. வர போக்க பார்த்தா அந்த உமாவை துரத்தி விட்டுட்டு இவன் வடு வீட்டில் வந்து உக்காந்துருவா போலயே. வரட்டும் வரட்டும், என்ன ஆட்டம் போட்டா அந்த உமா. என் மகனுக்கு அவளாம் ஒரு பொருத்தமா? இந்த ஸ்டெல்லா தான் காலை எனக்கு ஏத்த ஜோடி.